It's about சினிமாவில் இந்த இப்படிலாம் என்ன ஷோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து இவங்க பகலில் கொடுக்க வேண்டிய கண்டென்ட் எல்லாம் நைட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஒரு பால் சண்டையில் வந்து அது அப்படியே வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து போகாமல் வந்து திவ்யாவும் சாண்ட்ராவும் இன்னும் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ தான் வந்து விக்கல்ஸ் கூட ஒரு சண்டை, எஃப்ஜே கூட ஒரு சண்டை, எல்லாரும் வந்தவங்க கூடலாம் வந்து சண்டை போட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா வியானா வந்து வெளியே வந்து விக்கல்ஸ் கூடயும் எஃப்ஜே கூடயும் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நான் சாண்ட்ரா கிட்ட போய் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே வராங்க. அப்போயே வார்ன் பண்ணுறாங்க எஃப்ஜேவும் சரி விக்கல்ஸ் விக்ரமும் சரி, போகாத, போய் அடி வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி. அதில் இல்லை நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போனாங்க. போனோடனே அவங்க வியானாவும் சுத்தமாக அவங்க மதிக்க கூட இல்லை. அவங்க பேச ட்ரை பண்ணுறாங்க, அவங்க வந்து மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு, என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லு அப்படின்னு. இல்லை, பிக் பாஸ் வந்து ஒரு ரூல் போட்டிருக்காங்கன்னா நம்ம அதை ஒபே பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் ஜெயிலுக்கு போகணும், ஆஸ் ஹவுஸ் மட்டும் வந்து நான் அதை கேட்குறேன். யாரும் எஃப்ஜே சொல்லி அனுப்பிச்சாங்களா? எஃப்ஜே வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஜெயிலுக்கு போகாமல் இருந்தான், அப்போ நீ வந்து கேட்டியா? கனி போகாமல் இருந்தாங்க, அப்போ வந்து நீ கேட்டியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நான் கேட்டேனே அப்படின்ற மாதிரி அவங்களும் ஆன்சர் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க இவ்வளோ நாள்லாம் வந்து எடுத்துக்கலையே அப்படிங்கிற மாதிரியும் ஆன்சர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ சரி, நீ அப்போ கேட்டேன்னா இப்போ வந்து இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன நடந்தது? ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தலைவலிக்குது, அவங்க காஃபி குடிக்காமல் டீ குடிக்காமல் அதனால் தலைவலிக்குது, அதனால் இப்போ போகாமல் இருக்கீங்க அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வந்து உனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் பேசாத, நீ போ, உங்கள்கிட்டலாம் பேசுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியெல்லாம் வந்து சொல்ல முடியாது, ஆஸ் ஹவுஸ் மட்டும் நான் இங்கே வந்து கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நிற்கிறாங்க. அவங்க செம காண்டில் இருக்காங்க ஒரு பக்கம். வியானா வந்து அவங்களும் வந்து கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ திவ்யா வந்து ரொம்ப அழுதுட்டு அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்போ தயவு செஞ்சு இங்கே ஏதோ பேசுகிறதுனா பேசாதீங்க, எனக்கு தலை பயங்கரமாக வலிக்குது, நீங்கள் போங்க, சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ராவை பார்த்து நான் உங்கள்கிட்ட பேசணும் ஒரு விஷயத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்டலாம் பேசுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, நீ போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் பிரஜின் வந்துட்டு இங்கே பாரு போயிடு, இப்போ என்ன பிரச்சனைங்கிற, நீ மற்றவங்க அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்கலாம் வராத அப்படிங்கிற மாதிரி குரூப்பாக வந்து அட்டாக் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்படியெல்லாம் வரல, நான் வந்து தனியாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டே வார்ன் பண்ணாங்க, போகாத மாட்டிப்ப அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ வந்து நடந்தது. இப்போ இதெல்லாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பிரஜின் வந்து சொல்லிட்டு இருந்தார், அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவகிட்டலாம் வந்து திரும்ப பேசாதன்னு சொல்லிட்டு பிடிச்சி ஏற்றி விட்டுருவேன் நான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பிரஜின் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தார். கண்டென்ட் கொடுக்காம இருக்கா, அதனால தான் கண்டென்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்கா போல் இப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து எவனுக்கும் முதுகெலும்பே இல்லை, இங்கே பேசுகிறதுக்கு நேரில் வந்து தைரியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரஜின் வந்து சொல்லிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இவங்க பயங்கரமாக வந்து இஷ்டத்துக்கு பல விஷயங்கள் வந்து நடக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.